மன்னவர் விட்டு சென்று மாதமும் மட்டுமாச்சி. இன்னம்மா வரவுக்காரே என் நிலையால் என்ன செய்வேன்? உன்னவோ உறக்கமில்லை உபாதையோர் கர்ப்பத்தாலே. பாதிகளா என்ன செய்வேன்? பாவையால் தவிக்கிறானே. அடி பாகியேன என்ன செய்வடி? ஐயா அம்மா நான் ஏகி தவிக்கேன். என் பாகியேன என்ன செய்வேன்? நான் ஏகி தவிக்கேன். அம்மா எனக்கு மாதமா பத்தோ ஆச்சே. எனக்கு மன்னராலே அடிக்காலதி போலே.
கேளடி தாயே.
சொல்லுங்கள் அம்மா ராணி அம்மா.
என் கணவரும் நானும் அரணாரை கோரி தவம் செய்து
ஆமாம்
செய்த தபத்தினால் அரணார் காட்சி தந்து
ஆமாம்
எங்களுக்கு எலுமிச்சங்கனியை கொடுத்தார்.
ஆமாம்
அந்த எலுமிச்சங்கனியை நான் உண்டு விட்டேன்.
ஆமாம்
அந்த நேரத்திலே குடிமக்கள் குறையை தீர்க்க வேண்டும் என்று சொல்லி மன்னரிடத்திலே முறையிட என் கணவராகப்பட்டவர் வீட்டை விட்டு காட்டிற்கு சென்றார்.
ஆமாம் ஆமாம்
மக்களுடைய குறையை தீர்க்க வேண்டும் என்று 10 மாதமாகிவிட்டது.
ஆமாம்மா.
இன்னும் மன்னவர் வர கிடையாது.
ஆமா.
இந்த 10 மாத காலமாக நான் 10 மாத கர்ப்பிணி ஆகிவிட்டேன்.
ஆஹா.
எலுமிச்சங்கனியை கொடுத்துட்டு போனார் பாரு.
ஏமா அந்த எலுமிச்சை மலமா இத்த பூசண பழமாட்டம் ஆயினுக்குது.
ஆ. ஆமா ஆமா, அந்த அளவுக்கு லோடு
ஆண்டவனுடைய கிருபையால் எலுமிச்சங்கனியை கொடுத்த உடனே நான் கர்ப்பமாகிவிட்டேன். என் கணவராகப்பட்டவர் கானகம் சென்று விட்டார். அவர் இன்னும் வர கிடையாது.
ஆ.
எப்பொழுது வருவார், எப்பொழுது வருவார் என்று சொல்லி வழிமேல் விழி வைத்து பார்த்துக் கொண்டிருக்கிறேன். என்னால் முடியலடி அம்மா.
அம்மா, நீங்க பொறுக்காதீங்க, உங்க கணவர் வந்துட்டார்.
என் கணவர் வந்து விட்டாரா?
ஆமா ஆமா ஆமா, கேட்டு வெளியே இருக்காரு.
வந்து விட்டாரா? எங்க இருக்கிறாரு? அப்படியா?
வரக்கூடிய உத்தரவு சொல்றேன், நீங்க வாங்க.
அப்படியா? மன்னர் போய் பார்க்கணும் இல்லையா?
ஆ மகாராஜா
தேவி கலைவாணி,
சாமி கணபதி,
தண்ணி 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 ஏய் தண்ணியை தட்டி விடு, தண்ணியை தட்டி விடு,
ஐயோ
தண்ணியை தட்டி விடு,
மன்னா
தேவி கலைவாணி,
வாருங்கள் சாமி.
தண்ணியை தட்டி விடு.
ஐயோ
இவருக்கு இருக்கிற தகுதியெல்லாம் உனக்கு வேணுமா?
அதான்
ஏன் சாமி?
ஏய் மூடி வாயா.
12 மணி ஆனா எத்தனை கடை திறந்துன்னு கிடக்குது.
ஏங்க
மூஞ்சில மூஞ்சில சோறு சிக்குமா?
இறைவா
வாரத்தில் குவார்டருக்கு வாட்டர் கூட கிடைக்காது.
வந்தார ஒளி ஒதுக்கணும்.
அதுக்கு பாரு திக்கல் கிளம்பிருச்சு.
சாமி,
மூடி வாயா.
கொழுப்பு திருமணம் மாடாட்டம் கத்துறாங்க.
10 மாதமானது.
கணவர் 10 மாதங்களாகி கனகத்திலே சென்று வருகிற போது ஒரு பாசமா பேசுறாளா பாத்தியாவா?
அவ பாசமா தான் பேசுற, நீ தான் பாசம் தவறிடுச்சு.
இவ தேவடியாடா இவ. டேய்
இந்த கண்டார ஒளி தான்.
ஐயோ இறைவா, ஏன் சாமி
பேசாத, கூடுவாய்.
சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கிறீங்களா?
10 மாசம் காணாம காணகத்தில போயிருக்கிறேன் போனா நீ சோறு போட்டாளா எனக்கு?
என்னமோ அந்த சோவு போட்டு தலைக்கு மேல ஒண்ணு வளைச்சு விட்ட மாதிரி பேசினுக்கிறான்.
ஏன் சாமி?
Shut up your mouth bloody beggar. அப்படி சொல்லு.
மகன்
பெக்கர்மா நீ ஐட்டக்கார அவர் அனாந்தானந்து எவ்வளவு நேரம் பார்க்குவாரு?
டேய் மந்திரி, இப்ப இவ பொண்டாட்டிய வந்து மிரட்டிட்டோம்.
அரசு. ஆமா,
இவளை அங்கிருந்து எழுப்பிட்டு மறுபடியும் இவளை கொண்டு போய் சேர்த்தணும்னா என்ன பண்ணலாம்?
எங்கன்னா ஜோசிக்காரங்கிட்ட போகலாம், ஜாதகம் பார்க்கறதுக்கு.
என்னத்துக்கு யாரை பார்த்து அந்த வேலையை செய்வாங்களா?
ஐயா இது வேணாம், உங்களுக்கு வேண்டாம் அந்த வேலை. இந்த அம்மா முழுகாத இருக்காங்க, உங்க மனைவி மாசமா இருக்காங்க.
எது வேணா?
இந்த அம்மாவை இருக்கட்டும், அவளை துரத்தி விட்டுறலாம், அவன் நம்மளுக்கு வேணாம்.
அப்படின்னு யார் சொல்றது?
நாங்க ஏன்னா சாக்கடைன்னு தெரியுது, சாக்கடை காலை விட்டா என்ன ஆகும்? கால் நாருமா? அந்த மாதிரி இது சாக்கடை, இது தெய்வம்.
ஆமா, யாவ சாக்குறா? இதுதானா என் தெய்வம், தெய்வம், தெய்வம்டா இது.
நீ குடிச்சாவது ஆயிரம் கொட்டமாக்கிற
பாரு, 100 டைம் கூட அவன் காலில் விழுந்து கும்பிடுவான்.
கும்பிடு கும்பிடு கும்பிடு.
அதனால் 10 மாசமா நான் காலேஜ் போய் வந்துட்டேன், எனக்கு நீ மரியாதை கொடுக்கல.
ஏய்
ஆனா
ஏய் ஏய் இங்க வாங்க. என்ன சொன்ன வீட்டுல? இத காட்டுல என்ன சொன்ன நீ? எனக்கு ஒன்றும் கல்யாணம் ஆகல, யாரும் மேல நீ யாரு? ஐயோ என்ன வாசம் பட்டாரே, ஐயோ என்ன வாசம் பட்டாரே, ஐயோ எனக்கு மேகத்தை கேட்கறதுக்கு ஆள் இல்லையா?
அவன் வேலைக்காரர் எங்க வீட்டுல
வீட்டுக்கார வீட்டுக்காரன்னு சொல்லி கூப்பிடுறாரு, வேலைக்காரி வீட்டுக்காரன்னு சொல்லி கூப்பிடுவாங்களா?
ஏவுடைய பையன் நண்பாட்டிய போய் வேலைக்காரன் சொல்றாப்ப.
ஆமா, வீட்டுக்காரன்னா சொல்லுவான், ஆம்பியான ஆம்பியான்னு சொல்லுவாளா?
அப்படின்னா என்னை ஏமாத்திட்ட நீ.
என்ன முதலாளி அவரு.
அவன் மகாராஜா மகாராஜான்னு என்னை வந்து அன்பா கூப்பிடுறது. அவன் வீட்டு வேலைக்காரி, நீ தான் மகாராணி.
பொய் சொல்றா பாரு, கொஞ்ச நேரம்
அதனால் ஒரு அவங்க கம்முன்னு அங்க நில்லு மூடல நில்றாங்க.
சத்தியமாவா எனக்கு மனசுல
இந்த கூட்டத்தை சொருகிறவா இந்த பக்கம் நீ வா, தேவடியா முண்டை வா, குடும்பத்தை கெடுக்கிற கண்ணாடி ஓடி
அப்படி கானகத்திலே சென்று வருகிற போது நீ நிறைய மாத கர்ப்பிணியாக இருக்கிறாய் என்று சொல்லி உனக்கு பணிவிட வேலை செய்வதற்காக ஒரு தோழி பெண்ணை கொண்டு வந்திருக்கிறோமா?
தோழி பெண்ணா?
ஆமா.
ஆனா பெரியவங்க சொல்லுவாங்க, கல்லனும் நம்பலாம் குள்ளனும் நம்ப கூடாதுன்னு.
ஆமா,
எப்படி
எப்படி டபுள் கேம் ஆடுற பாத்தியா?
சாமி.
அதனால என் பொண்டாட்டி வந்து 10 மாசம் நிறைய மாத கர்ப்பிணியா இருக்கிறா.
இது இங்க மட்டும் இல்ல, அது நெஜத்துல நடக்குது.
கொண்டாட்டி வேலை செஞ்சா கை வலிக்கும், கால் வலிக்கும்,
சூத்து
சரி
நீ வேலையே செய்யக்கூடாது,
வலிக்கும்.
சரி
ஆமாங்க.
நீ கம்முன்னு உக்காந்துக்கா.
சரி.
ஆனா அவ போற வேலையை அவளே செய்வா.
அப்படியா?
ஆமா,
அவங்களுக்கு யாரும் கிடையாதா அந்த பெண்ணிற்கு?
யாரும் அனாதை பிள்ளைமா.
அப்படியா?
ஆமா,
சரி, நம்ம நாட்டுக்கு அரசரா இருந்து.
கானகத்திலிருந்து வருகிற போது அனாதை பிள்ளை என்று சொன்னான்.
ஆமாமா,
சரி சரி சாமி,
அதனால என் பணிவிட வேலை என் மனைவிக்கு செய்யணும்னு நான் அன்பா கூட்டு வந்திருக்கிறேன்.
அது அனாதை பிள்ளைமா, இவருக்கு பிறந்தது தான்.
சரி சாமி.
அதனால் நீ அரண்மனை அமைதியா உக்காரு.
நாட்டுக்கு அரசரா இருக்கும் யாராவது ஒரு அனாதை பிள்ளைன்னா நம்ம ஆதரிக்கணும் இல்லையா?
அதானே நம்மளுடைய.
சரி, கூட்டிட்டு வாங்க, கூட்டிட்டு வாங்க.
நீ உக்காருங்க.
ஏ மனுஷா என்ன பண்ற?
ஏய், நீ எப்படி அவகிட்ட சொல்லணுமோ அந்த பணிவிட வேலை கூலி என்னது?
பண்ணி மேய்க்கிறீங்க.
இங்க பாரு, எனக்கு வேலை செய்யணும்.
அவ யாரு?
அந்த பொம்மநாட்டி, அந்த பொம்மநாட்டி.
வேலைக்காரி. அவகிட்ட சொல்லிட்டேன்.
ஆ ஓ
அதனால அவளை வந்து கிளீனா பார்த்து பக்குவமா நடத்திக்கா.
ஆ ஆ ஆ
நான் அப்படியே கொஞ்ச நேரம் உள்ள அரண்மனையில் ஓய்வு எடுத்துட்டு வரேன்.
அவ வேலைக்காரியா எனக்கு?
ஆமா.
சரி சரி சரி, நான் வேலை வாங்கிக்கிறேன்.
கனகவல்லி, இவதான் உனக்கு பணிவிட வேலை செய்யக்கூடியவர்.
ஐயா ஏய், யாரு பணி வேலை செய்யறது?
அந்த மகனே போய் பண்ணி விட அந்த விட நாங்க என்ன நினைக்குவான்?
பண்ணி இல்லைங்க.
கூலி
ஏன்னா வேலை செய்யறது என்ன கூட்டின்னு வந்துக்கிற நீ?
சும்மா அப்படி அவகிட்ட சொல்றது இல்லையா? நீ பெரிய ஆளுன்றது.
இங்க பாரு, நீ ஏதோ இங்க பாரு மோசம் பண்ற மாதிரி தில்லு முள்ளு பண்ற மாதிரி இருக்குது நீ.
பெரிய பண்ணதான் உங்களுக்கு.
எனக்கு இது வரைக்கும் கல்யாணம் ஆகல கல்யாணம் ஆகலன்னு சொல்லிட்டு அங்கிருந்து எனக்கு கல்யாணம் பண்ணிட்டு என்ன கூட்டின்னு வந்துட்டு நீ தான் ராணி ராணின்னு சொல்லி கூட்டின்னு வந்துட்டு.
தங்கச்சி நீ கவலைப்படாத.
அண்ணா நீ நியாயம்.
ஏதான ஒரு மோசம் பண்ணட்டா இந்த கிளி ஜோசி சொல்ற பொட்டிக்கு இது இல்ல, அதுல மூடி வச்சு நேரா ஏதான ஒரு லாரி வரும்போது டயர் அடியில் போட்டுடுறான். என்னடி கொனைக்கிறீங்க ரெண்டு பேரும்?
அதனால் வேற வைக்கப்பட்டது. அதனால் அவரிடமே இரு, அவர் பணிவிட வேலை செய்வார்.
யாரு?
நீ தான் ஜாமீன்.
ஏய், யாரு நீ?
என்ன பொட்டை புள்ள முழுகாமக்குது, முழுகாமக்கிற புள்ள இப்படியே உக்காந்தே இருந்தா பிரசவம் சுக பிரசவம் ஆகுமா?
சுகப்பிரசவம் ஆகுமா?
ஒரு ஓடி ஆடி வேலை செய்யணும்.
தண்ணி கோணை எடுக்கணும், போய் சாப்பாடு செய்யணும், பாத்திரம் கழுவணும், இதெல்லாம் செஞ்சாதான் ஒரு பொம்மை நாட்டிக்கு சுகப்பிரசவமா குழந்தை பிறக்கும்.
சொன்ன பின்னாடி வாயில எப்படி இருந்த கத்துப்படுமா அந்த புள்ளைக்கு?
ஆமா.
அம்மா
நீங்கள் தான் பணிவிட வேலை செய்வதற்காக என் கணவர் அழைத்து வந்திருக்கிறாரு.
ஓ, நான் பணி வேலை செய்யறேன் பொம்மை நாட்டி நினைப்பேன். ஆமாம்மா.
வேலை செய்வதற்காக நான் நிறை மாதமா இருக்கிறேன்.
அப்படியெல்லாம் இல்ல,
என்னால எழ முடியல,
ஏமா அப்படியெல்லாம் இல்லம்மா. இங்க பாரு, பொம்மை நாட்டி மாசமாக்குற பொம்மை நாட்டி கொண்டு வளைஞ்சி குமிஞ்சு வேலை செஞ்சீங்கன்னா அந்த பிறக்குற குழந்தைக்கு நல்லது, சொக்கு பரசுமா பிறக்கும்.
சுகப்பட சும்மா ஆகும்.
இல்லைன்னா அறுத்து ஆபரேஷன் பண்ணணும் தெரியுமா?
ஆமா,
அதுக்கப்புறம் உயிர் போயிருமா சத்தியமா. உயிர் சம்மட்ட பிரச்சனை இதெல்லாம்.
என்னால முடியாதம்மா, என்னால குனிய
இங்க பாரு, மெதுவா குமிஞ்சு குமிஞ்சு பண்ண
அதனால சொல்றதால செய்யணும்.
என்னமா
ஆமா
அப்படி பண்ணலாம். இருந்தாலும் எப்படி செய்யணும் தெரியுமா?
என்னம்மா என்ன செய்யணும்?
அடி சொன்னா வேலை செய்ய வேண்டும், சோறாக்கி போட வேண்டும். சொன்ன வேலை செய்ய வேண்டும், சோறாக்கி போட வேண்டும். அம்மையே, பின்னாடி நான் சொல்ற வேலை எல்லாம் செய்யணும்.
ஆமா,
அப்படியா?
இங்க பாரு, சொன்ன வேலை செய்யணும், சோறாக்கி போடணும், வாசல் இங்க பாரு காலையில எழணும், வாசல் பெருக்கணும், சாணி தண்ணி போடணும், கோலம் போடணும், சாப்பாடு எங்களுக்கு செஞ்சு வைக்கணும், எல்லா வேலையும் செய்யணும்.
சரி,
அதுக்கப்புறம் இங்க
அப்படியா?
அப்படி செஞ்சா என்ன ஆகும்?
பாரு, செய்யலைன்னா அப்படியே அவளை அப்படியே பந்து பந்தி ஆட்டி போடுவோம்.
இல்ல, அப்படி செஞ்சா என்ன ஆகும்? சூப்பர் ஆகும்.
அப்ப அப்படியே சுகப்படுத்தமா குழந்தை பிறக்கும்.
ஆமா, இல்லைன்னா
இல்லைன்னா அடுத்து ஆபரேஷன் பண்ணணும், ஐயோ உயிர் போயிடும்.
ஆமா, அந்த மாதிரி செய்யுமா?
சத்தியமா செய்யுமா?
என்ன வேலை செய்யணும்?
நீ இப்ப வந்து வாசல் பெருக்கணும்.
ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்?
பாரு, செஞ்சா பாரு, இல்லையா ஆடுற மாட்டை ஆடிதான் கறக்கணும்.
இல்லைன்னா பாடுற மாட்ட பாடிதான் கறக்கணும். ஏமா செய்யறியா?
செய்யறம்மா.
எப்படி செய்யறது?